வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராம ஊராட்சி செயலாளர், அப்புறம் கிராம உதவியாளர், இது ரெண்டாவதை பற்றியும் ஒரு சில விஷயங்கள் எனக்கு சில விஷயங்கள் பேசணும்னு தோணுச்சு. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி கூட லேட்டஸ்ட்டாக ஒரு சேட்டலைட் சேனலோட யூடியூப் பக்கத்தில் வந்துட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, வில்லேஜ் அசிஸ்டன்ட் சம்மந்தமாக. ஒரு சில பேருமே இன்ஸ்டாகிராமில் அனுப்பிச்சிருந்தீங்க. ஸோ ஒரு 12 மாவட்டம் 13 மாவட்டங்களில் வந்து தேர்வுகள் நேர்காணல் நடந்து முடிஞ்சிருச்சு, எழுத்து தேர்வு நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ பட் ஆனால் ரிசல்ட் இன்னும் வெளியிடலை, எப்போ வெளியிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறங்கிற மாதிரி சொல்லி அந்த வீடியோ போட்டிருந்தாங்க. ஸோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ அவங்களுக்கே தெரியல அது எப்போ வெளியிட போகிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, என்ன வெளியிடாமல் இருக்காங்கிறத மட்டும் மென்ஷன் பண்ணி தான் போட்டிருந்தாங்க. ஸோ இப்போ வரைக்குமே யாருக்குமே தெரியல கிராம உதவியாளர் ரிசல்ட் வந்து எப்போ வரும். அது போக நேர்காணல் எழுத்து தேர்வு நடத்தாத பல மாவட்டங்களில் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ ஒன்று நடத்தி ஒன்று நடத்தாமலும் நிறைய மாவட்டங்கள் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ அதெல்லாம் எப்போ நடத்துவாங்க? கிட்டத்தட்ட பிப்ரவரி டேட் ஆகிட்டே போயிடுச்சு, அடுத்து எலெக்ஷன் வரப்போகுது, இது நடத்துவாங்களா நடத்த மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு டவுட் வந்துருச்சு. ஸோ நானுமே இதுக்கு முன்னாடி வீடியோஸில் இருக்கிற என்கிட்ட இருந்த ப்ரூஃபில் வச்சு இது நடக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி, நடைபெறாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ அதை பற்றி மறுபடியுமே ஒரு சின்ன டாக் இதில் பேசிடுவோம். ஸோ கிராம ஊராட்சி செயலாளர் பற்றியும் சில விஷயங்களை பேசிடுவோம். ஸோ வாங்க பார்க்கலாம் மற்ற டீட்டெயில் என்னென்னு. ஸோ நீங்கள் வந்து இதில் பார்க்குறது என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, Village panchayat secretary and village assistant வந்து எப்படி வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இது ஜிஓ பேஸ் பண்ணி போட்டிருக்கேன். நான் ஆக்சுவலாக வில்லேஜ் பஞ்சாயத்து செக்ரட்டரிக்கு தனி ஜிஓ போட்டிருந்தாங்க, அதை எப்படி செலக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு. வில்லேஜ் அசிஸ்டன்ட் கிராம உதவியாளருக்கு தனி ஜிஓ வந்து போட்டிருந்தாங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் மட்டும் நான் தமிழில் எடுத்து போட்டிருக்கேன். இப்போ ஸோ அதை ஒன் பை ஒன் பார்த்துட்டு ஸோ எதனால் இதை நான் மென்ஷன் பண்ணுறேங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இப்போ வில்லேஜ் பஞ்சாயத்து செக்ரட்டரி பார்த்தீங்கன்னா டிஎன்ஆர்டிக்கு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டில் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷனாக தான் வெளியிட்டிருந்தாங்க. நோட்டிஃபிகேஷனும் அதில் தான் வந்திருந்தது. அப்ளை பண்ணுறதும் நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தது, பே பண்ணுறதும் ஆன்லைனில் பே பண்ணுற மாதிரி தான் இருந்தது. ஸோ நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் வந்து உங்களோட அப்லோட் பண்ணுறது வந்து 10th mark sheet plus community certificate மட்டும் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தது. ஸோ உங்களோட 10th mark base பண்ணி அவங்க வந்து 85% உங்களோட மார்க்கை வந்து 85% கன்வெர்ட் பண்ணி அது 85க்கு, அதாவது 500 மார்க்கு ஈக்குவலன் டு 85%, 85 மார்க் மாதிரி. ஸோ இந்த 500 மார்க்குக்கு நீங்கள் எத்தனை எடுத்துருக்கீங்களோ அதை 85% கன்வெர்ட் பண்ணி ஸோ அதன் அடிப்படையில் வந்து உங்களுக்கு மெரிட் பேசிஸ் வந்து வெளியிட்டிருந்தாங்க. கொரோனாவில் உள்ளவங்களுக்கு வந்து 66.67% வந்து டிஃபால்ட்டாகவே கொடுத்துட்டாங்க. மற்றபடி இந்த மெட்ரிக் படித்தவங்களுக்கு, சிபிஎஸ்சியில் படித்தவங்களுக்கு, கிரேடு சிஸ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அது தனியாக கொடுத்துருந்தாங்க. அது எந்தெந்த கிரேடுக்கு எவ்வளோ எவ்வளோ மார்க் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. காமனாக வந்து மோஸ்ட்லி எல்லாருக்கும் வந்து 500 மார்க் தான் எழுதியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு 85%க்கு வந்து அதை கன்வெர்ட் பண்ணுற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இதே வில்லேஜ் அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. இது வந்து ஆஃப்லைன் மோடில் தான். நீங்கள் வந்து விண்ணப்பம் வந்து டவுன்லோட் பண்ணியோ இல்லை நேரில் போய் வாங்கியோ, தாலுகா ஆஃபீஸ் கலெக்டர் ஆஃபீஸில் நேரில் போய் வாங்கியோ ஃபில் பண்ணி உங்கள் ஃபோட்டோ ஒட்டி அவங்க சொன்ன டேட்டுக்குள்ளே வந்து போஸ்ட்டில் அனுப்புகிற மாதிரி இருந்தது. ஸோ அதை அனுப்புனதுக்கப்புறம் அவங்க வந்து அதெல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ஹால் டிக்கெட் அல்லது கால் லெட்டர் அழைப்பு கடிதம் வந்து வர சொல்லி நேரில் வர சொல்லி அனுப்பிச்சிருந்துருப்பாங்க. அது வந்ததுக்கப்புறம் வந்து சில திறனறிவு தேர்வு அப்படிங்கிற சில தேர்வுகள்லாம் நடைபெற்று இருந்திருக்கும். ஸோ அதுக்கு வந்து முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலிஜிபிலிட்டி என்னென்னா தமிழில் வந்து ஒரு பாடமாக வச்சு SSLC, அதாவது 10th வந்து நீங்கள் எக்ஸாம் வந்து எழுதியிருக்கணும். பாஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, பட் ஆனால் பப்ளிக் எக்ஸாம் பொதுத் தேர்வு வந்து எழுதியிருக்கணும். ஃபெயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, பாஸாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் எழுதியிருக்கணும். அதுக்கு ஒரு 10 மார்க் அவங்க கொடுத்துறாங்க. உச்சபட்ச மார்க் 10 மார்க்கு. அதுக்கு அவங்க எவ்வளோ கொடுக்குறாங்கிறது அந்த செலெக்ஷன் கமிட்டியில் இருக்கிறவங்க முடிவு பண்ணுறது. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ஒன்று சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், இல்லைனா பைக் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், இல்லை இதெல்லாம் ஓட்டி காமிக்கணும் ஆக்சுவலாக. இல்லை அப்படின்னா அந்த டிரைவிங் லைசன்ஸ் இருக்குது அப்படின்னா அதை ஓட்டி காமிக்க தேவையில்ல. ஸோ அதுக்கு ஒரு 10 மார்க்கு. அதுக்கு அவங்க 10 மார்க்னா 10 மார்க்கே கொடுக்க மாட்டாங்க. அவங்க அந்த 10க்கு எவ்வளோ கொடுக்குறாங்கிறது 10க்கும் 10க்கும் கொடுக்கலாம், இல்லை 10க்குள்ளே அவங்க விருப்பப்படுற மார்க்கு கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாசிக்கும் திறன், எழுத்து திறன். இது வந்து தமிழில் வந்து நீங்கள் அவங்க சொல்கிறத வந்து எழுதி காட்டணும், வாசித்து காட்டணும். ஸோ அதை பேஸ் பண்ணி அவங்க 30க்கு 30 மார்க், அது ஆக்சுவலாக அதுக்கு 30க்கு எவ்வளோன்னு பார்த்து அவங்க கொடுப்பாங்க. ஸோ அடுத்து உங்களோட ரெசிஸ்டன்ஸ். இப்போ வந்து வில்லேஜ் அசிஸ்டன்ட் போஸ்ட் வந்து எந்த தாலுக்காவுக்கு எந்த சம்மந்தப்பட்ட கிராமத்துக்கு போட்டிருந்தாங்களோ அந்த கிராமத்தில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 35 மார்க்கு. ஒருவேளை அந்த கிராமத்தில் இல்லாமல் அது சம்மந்தப்பட்ட தாலுகாவில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு 30 மார்க். ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி மொத்தம் எல்லாம் கூட்டி பார்த்தீங்கன்னா 85 மார்க் வரும். ஸோ இதுக்கு அவங்க கால் லெட்டர் அனுப்பி நீங்கள் போனதுக்கப்புறம் அதை பேஸ் பண்ணி கொடுக்குற மார்க்கு. ஸோ இது முழுக்க முழுக்க அவங்களோட கையில் தான் இருக்குது. ஸோ அவங்க அவங்கள பார்த்து கொடுக்குற மார்க் தான். ஆனால் வில்லேஜ் பஞ்சாயத்து செக்ரட்டரியில் வந்து உங்களோட 10th mark sheet தான் பேசும். ஸோ அதை பேஸ் பண்ணி 85%. ஸோ இதை சொல்லிட்டோமா. ஸோ இப்போ வில்லேஜ் பஞ்சாயத்து செக்ரட்டரியில் வந்து 85 மார்க்கு பேஸ் பண்ணி நெக்ஸ்ட்டு வந்து 1:5 அப்படிங்கிற பொசிஷனில் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணாங்க. இப்போ ஒரு போஸ்ட்டுக்கு வந்து ஒரு 1000 பேர் அப்ளை பண்ணியிருக்காங்கன்னு வைங்களேன், 1000 பேர் எடுக்க மாட்டாங்க. அதில் டாப்பில் இருக்கிற மொதல் 5 பேர் எடுத்து அவங்க ஷார்ட் லிஸ்ட் பண்ணி ரேங்கிங் லிஸ்ட்டுமே வெளியிட்டிருந்தாங்க. க்ரீன் கலரில் இருந்திருக்கும். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு கம்யூனல் கேட்டகரிக்குமே உள்ள போய் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இருந்திருக்கும் மொதல் 5 பேர். ஒருவேளை வந்து அந்த ரிசர்வேஷன் கேட்டகரிக்கு ரெண்டு போஸ்டிங்னா 10 பேர் எடுத்திருப்பாங்க. ஸோ 1:5 முறையில் தான் எடுத்திருந்தாங்க. எடுத்து அவங்களுக்கு மட்டும் ஹால் டிக்கெட் கொடுத்துருந்தாங்க இன்டர்வியூக்கு வர சொல்லி. இதுவே வில்லேஜ் பஞ்சாயத்து வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கு எடுத்துட்டிங்கன்னா இப்போ மொத்தம் 85 மார்க் சொல்லியிருந்தோமா, 85 மார்க்கும் பேஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து இன்டர்வியூக்கு வந்து அவங்க மறுபடியும் கால் லெட்டர் போஸ்ட்லேயோ அதுலேயோ அனுப்புவாங்க. அதுவும் ஆஃப்லைன் மோட் தான், ஆன்லைன் மோட் கிடையாது. பஞ்சாயத்து செக்ரட்டரிக்கு வந்து உங்களுக்கு வந்து அதை ஹால் டிக்கெட் வந்து ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் தான் அதுவுமே. ஸோ அதை பேஸ் பண்ணி மறுபடியும் நேர்காணல் நடைபெறும். அதுக்கு ஒரு 15 மார்க்கு. வில்லேஜ் பஞ்சாயத்து செக்ரட்டரியில் ஹால் டிக்கெட் ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணிவிட்டு இன்டர்வியூக்கு நேரில் போகணும், அதுக்கு ஒரு 15 மார்க்கு. ஸோ அடுத்து அதுக்கு வந்து நேர்காணல் மட்டும் தான் பெண்டிங் இருக்குது வில்லேஜ் பஞ்சாயத்து செக்ரட்டரிக்கு. அசிஸ்டண்ட்டுக்கு வந்து நிறைய இடத்துல இன்டர்வியூ நடந்துருச்சு, திறனறிவு தேர்வு நடந்துருச்சு. சில டிஸ்ட்ரிக்டில் ரெண்டுமே நடக்கலை, சில டிஸ்ட்ரிக்டில் வந்து திறனறிவு தேர்வு மட்டும் நடந்திருக்கு, நேர்காணல் நடக்கலை. ஸோ அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலுமே நமக்கு கிடைக்கல. நான் ஒவ்வொரு தாலுகா ஒவ்வொரு மாவட்டங்களையும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. ஸோ பார்க்குறவங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். அது ஒரு சில பேர் ஆல்ரெடி சொல்லிட்டு இருக்கீங்க, அதை பேஸ் பண்ணி தான் நமக்கு தெரியும். இல்லைன்னா உள்ளூர் செய்திகள், மாவட்ட செய்திகள் இந்த மாதிரி நமக்கு பார்த்தா மட்டும் தான் தெரியும். மற்றபடி அந்த டிபார்ட்மெண்ட் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து எந்த ஒரு அஃபிஷியல் இன்ஃபர்மேஷனுமே நமக்கு ப்ராப்பராக எனக்கு கிடைக்கல, நம்ம யாருக்கும் கிடைக்கல. ஸோ எத்தனை டிஸ்ட்ரிக் வந்து ப்ராப்பராக முடிஞ்சிருக்கு, மற்ற எந்த டீட்டெயிலுமே தெளிவாக தெரியல. ஆனால் கிராம பஞ்சாயத்து கிராம ஊராட்சி செயலாளருக்கு வந்து வெப்சைட்டில் எல்லாம் வரதுனால நமக்கு எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சிருந்தது. ஸோ இதான் மொத்த செலெக்ஷன் ப்ராசஸ்ஸு. ஸோ இதை எதுக்கு நான் மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பஞ்சாயத்து செக்ரட்டரிக்கு இன்டர்வியூ நடக்கலை. பட் ஆனால் இதுக்கு முன்னாடி வரைக்கும் 10th mark ஷீட்டை பேஸ் பண்ணி உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் கொடுத்துட்டாங்க. இதில் வந்து யாரும் எந்த சீட்டுமே பண்ண முடியாது. சீட் பண்ணாலும் தெரிஞ்சிடும். ரேங்கிங் லிஸ்ட்டுமே வெளியிட்டாங்க. ஸோ சீட் பண்ணால் தெரிஞ்சிடும். யாருமே இப்போ அவனா கோர்ட்டில் கேஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே இந்த வேலை சம்மந்தமாக. ஸோ நாளைக்கு ஆர்டிஐ அப்ளை பண்ணி இன்ஃபர்மேஷன் வாங்குறதோ இல்லை கோர்ட்டில் கேஸ் போட்டு அது வேறு மாதிரி போயிடும். ஸோ யாரும் ஏமாற்ற முடியாது. ஸோ அது வரைக்கும் நேர்மையாக நடந்துருச்சு. அண்ட் நெக்ஸ்ட்டு இன்டர்வியூவில் 15 மார்க், அதுக்கு வந்து செலெக்ஷன் கமிட்டி இருக்குது. செலெக்ஷன் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு ஒரு செலெக்ஷன் கமிட்டி அமைச்சு அவங்க தான் இன்டர்வியூ பேனல் வச்சு இன்டர்வியூ நடத்த போகிறாங்க. ஸோ அது அவங்க கையில் தான் இருக்குது. ஸோ அது நெக்ஸ்ட்டு, அதை அப்புறம் பார்த்துக்கலாம். வில்லேஜ் அசிஸ்டண்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த 85 மார்க்குமே முழுக்க முழுக்க செலெக்ஷன் கமிட்டி தான் போடுறாங்க. ஸோ அந்த மாதிரி நடக்கிற ஒரு ப்ராசஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து காசு தான் அதிகமாக பேசும். நேர்மையான முறையிலே எடுப்பாங்களாங்கிறது கேள்விக்குறி. ஒருவேளை அவங்க நேர்மையான முறையில் எடுக்க ட்ரை பண்ணாலும் பொலிட்டீஷியன்ஸும் சும்மா இருக்க மாட்டாங்க. ஏன்னா காலங்காலமாக நடந்துட்டு இருக்கிறது வந்து காசு வச்சு கொடுக்குற வேலை தான் அந்த வேலை. ஸோ சரி, காசு வச்சு கொடுக்குற வேலைன்னா இப்போ காசை வாங்கிட்டு அவங்க நேரம் போட்டுருக்கணும்ல, ஏன் போடலை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கொஸ்டின்ஸ் வரும். ஸோ அவங்க வந்து கிராம ஊராட்சி செயலாளர் வேலையில் ஒரு கோர்ட்டு ஆர்டர் காப்பி பார்த்துருப்பீங்க இன்டர்வியூ நடத்த சொல்லி. ஸோ அதை மென்ஷன் பண்ணி இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். ஸோ எஸ்ஐஆர் பணிகள், தேர்தல் பணிகள் அதிகமாக இருக்கிறதுனால இதை நடத்த முடியலன்னு சொல்லிட்டு ரீசன் சொல்கிறாங்க. ஸோ அது உண்மையாக இருக்கிற பட்சத்தில் இந்த வில்லேஜ் அசிஸ்டன்ட் இன்டர்வியூ வந்து நெக்ஸ்ட் நடக்காது, நெக்ஸ்ட் ப்ராசஸ் எதுவுமே நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ அது உண்மையாக இருக்கிற பட்சத்தில் இவங்க என்னதான் காசு கொடுத்து அதுக்கு வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் அந்த வேலைப்பளு காரணமாக இதை நடத்துறதுக்கான வாய்ப்பு கம்மி. ஸோ அதனால கூட நடத்தாமல் இருக்கலாம். இன்னொரு காரணமும் இருக்குது. இன்னொன்று, இது எலெக்ஷன் நெருங்குற டைம்னால எலெக்ஷன் டைமத்தில் தேவையான அமௌண்ட்டுகள் கலெக்ஷன் ஆகாதனாலையும், இல்லை ஒருவேளை எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இதை இப்போ நடத்தினா இன்னும் கொஞ்சம் நல்லா கல்லா கட்டலாம் அப்படின்னு அவங்க நினச்சிருந்ததுனால கூட பண்ணியிருக்கலாம். இல்லை ஒருவேளை பொலிட்டீஷியன்ஸுக்கும் நேர்மையாக இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கும் இடையிலேயும் எதுவும் பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். மேபி என்ன நமக்கு தெரியாது, எல்லாமே வியூ அடிப்படையில் தான் நம்ம பேச முடியும். ஸோ என்னன்னே தெரியல. ஸோ உறுதியாக நம்ம நடக்க முடியாது, நடக்காதுன்னு உறுதியாக சொல்ல முடியாது. பட் ஆனால் டைங்கள் அதிகமாகிடுச்சு. போன மாதம் வில்லேஜ் பஞ்சாயத்து செக்ரட்டரி கேஸ் நடந்துட்டு இருக்கும்போது கூட ஒரு 21ஆம் தேதி 22ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கு மன்னார்குடி மாவட்டத்தில் வந்து ஒரு தாலுகாவில் நடக்கிறதா இருந்தது. ஸோ அதை கூட அவங்க திருப்பி அதை ரத்து பண்ணிட்டாங்க. ஸோ நடக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, நடத்துறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, ஆனால் ரத்து பண்ணிடுறாங்க. ஸோ ஏதோ ஒரு சம்திங், அது ஏதோ ப்ராப்ளம் போயிட்டே இருக்குது. ஸோ நாளும் கம்மியாக இருக்குது. மறுபடியும் அதை நடத்தி பண்ணுறாங்களா இல்லை ஆல்ரெடி நடத்தி முடிச்சதுக்கு ரிசல்ட் வெளியிட்றாங்களாங்கிறது ரொம்ப கேள்விக்குறி தான். ஸோ நமக்கு அஃபிஷியலாக இன்ஃபர்மேஷன் கிடைக்காம நம்மளும் உறுதியாக சொல்ல முடியாது. நடத்தினா சந்தோஷம் தான். வேலைக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க போனீங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயந்தான். ஸோ நடக்குதுன்னு கடவுளை வேண்டுவோம். இன்னொன்று, கிராம ஊராட்சி செயலாளருக்கு கேஸ் போடும் போதே இதுக்கும் யாராவது போட்டிருந்தீங்கன்னா நடந்திருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் இது முழுக்க முழுக்க காசு பேஸ் பண்ணி பண்ணுறது, நேர்மையான முறையில் யாரும் போக முடியாது. ஒருவேளை இந்த ex service man, disability person, அப்புறம் ஆதரவற்ற விதவையெல்லாம் காம்படிஷன் ஜாஸ்தியாக இருக்காது. ஸோ அவங்கள மாதிரி ஆட்கள் வந்து மணி கொடுக்காமலே உள்ளே போகிறதுக்கான சான்ஸ் வந்து ஜாஸ்தி. பட் ஆனால் அவங்கள தவிர்த்து மற்றவங்க வந்து நேர்மையான முறையில் இன்டர்வியூ பாஸ் பண்ணி போகிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து சாத்தியம் இல்லாத ஒன்று. ஸோ இதுக்காக வந்து நேர்மையான முறையில் போகணும்னு நினைக்கிறவங்க வந்து இதுக்கு ட்ரை பண்ணிவிட்டு டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம். ஒரு வேளை கேஸ் போட்டு நடக்கிறதா இருந்தாலும் கேஸ் வந்து நடக்க சொல்லி தான் ஆர்டர் வந்திருக்குமே தவிர இவங்க வந்து நேர்மையான முறையில் எடுப்பாங்களாங்கிறது முழுக்க முழுக்க கேள்விக்குறி. ஏன்னா வந்து கொஞ்சமாச்சும் அதில் மெரிட் பேசிஸில் கொஞ்சம் நம்ம அவங்க சீட் பண்ணால் கண்டுபிடிச்சி தெரியப்படுத்துகிற அளவுக்காச்சும் இருக்கணும். ஸோ முழுக்க முழுக்க அவங்க இன்டர்வியூ பேனல் வச்சு எடுக்கிற எந்த ஒரு விஷயத்துலையுமே காலகாலமாக வந்து பார்த்தீங்கன்னா பொலிட்டிஷியன்ஸ் இன்ஃப்ளூயன்ஸு மணி மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கு. அதை பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். நம்ம கவர்மெண்ட் காலங்காலமாக நம்மளை ஏமாற்றிக்கிட்டு இருக்கிற அந்த கவர்மெண்ட்ஸுமே எப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் வந்து அது எனக்கு தெரிஞ்ச அது டவுட்டு தான். இதில் கூட கிராம ஊராட்சி செயலாளரில் கூட வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நேர்மையாக தான் நான் சொன்ன மாதிரி நேர்மையாக நடந்திருக்கு, சீட் பண்ணாலும் தெரிஞ்சிடும். பட் ஆனால் இன்டர்வியூவில் என்ன பண்ண போகிறானுங்க, என்ன சேட்டைகள் பண்ண போகிறானுங்கன்னு தெரியல. 5 பேரில் மோஸ்ட்லி எல்லாருமே படித்தவங்க, நல்ல மார்க் வாங்கினவங்க தான் செலக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ யாருமே காசு கொடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. ஸோ மேபி அதில் எதுவும் சீட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறானுங்களா அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வியூ நடக்கும் போகும்போது தான் தெரியும். ஸோ ஆனால் உங்களுக்கு முடிஞ்ச பெஸ்ட்டை நீங்கள் கொடுங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அவங்க கேட்குற கொஸ்டின்ஸுக்கெலாம் வந்து நல்லா பதில் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த இன்டர்வியூ பற்றி டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் ஓரளவுக்கு பார்ப்போம். ஸோ இதுதான். ஸோ அப்புறம் கிராம ஊராட்சி செயலாளருக்கு வந்து ஒரு சேனல்ஸில் வந்து தவறான தகவல்களை பரப்புகிறாங்கன்னு சொல்லிட்டு போன வீடியோவில் பேசியிருந்தோம். அவர் வந்து அதுக்கப்புறம் அந்த நண்பர் வந்து தற்கூரின்னு பேசுனதெல்லாம் ஒரு சில பேருக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஏன்னா அந்தளவுக்கு இரிட்டேட் ஆகிற அளவுக்கு வந்தாலும் வீடியோ போட்டு பேசியிருந்தார். ஸோ அவர் வந்து அதுக்கப்புறம் அந்த வீடியோஸ் வந்து ரிமூவ் பண்ணியிருந்தார். ஆக்சுவலாக அவர் நம்ம வீடியோஸை பார்த்து பார்த்து காப்பி அடிச்சு தான் ஆக்சுவலாக போட்டுட்ருக்காரு. ஸோ போன வீடியோலையுமே நேற்று ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணிட்டுமே ரிமூவ் பண்ணிட்டார். அந்த வீடியோவிலே தெரிஞ்சிருந்தது நம்ம வீடியோவை பார்த்து தான் அதிகமாக போட்டாருன்னு. ஏன்னா நான் போட்டிருந்த வீடியோ கண்டென்ட்டை மென்ஷன் பண்ணி பேசியிருந்தார். ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. அந்த கேஸுமே வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 17 வந்து இப்போ தள்ளி வச்சுட்டாங்க. நான் திருப்பியும் சொல்கிறேன், அந்த கேஸ் வந்தாலும் நிற்காது, தள்ளுபடி ஆயிரும், இல்லைன்னா ஹியரிங் இழுத்துக்கிட்டே போகும். ஸோ அதனால் கிராம ஊராட்சி செயலாளருக்கு வந்து யாரும் பயந்துக்காதீங்க. பிப்ரவரி 24க்குள்ளே வந்து கண்டிப்பாக இன்டர்வியூ நடக்கும். ஸோ போன மாதம் டிசம்பரில் ஆக்சுவலாக வந்து 12ஆம் தேதி நடக்கிற இன்டர்வியூக்கு 5ஆம் தேதி ஹால் டிக்கெட் வந்தது. ஸோ ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணாங்க. ஸோ வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு 15க்குள்ளே ஏதாவது நமக்கு நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில் இல்லை ஹால் டிக்கெட் சம்மந்தப்பட்ட எஸ்எம்எஸ் இல்லை வெப்சைட்டில் ஏதாவது அப்டேட் ஏதாவது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இதான் கிராம ஊராட்சி செயலாளரை பற்றி. கிராம உதவியாளருக்கு நான் சொல்ல வந்ததை சொல்லிட்டேன். நடத்தினா சந்தோஷம்தான், பட் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. இதில் பொலிட்டீஷியன்ஸ் தான் நிறைய கேம் விளாட்றாங்க அப்படின்னு ஒரு பக்கம் தோணுது. இன்னொரு பக்கம் எஸ்ஐஆர் பணியும் ஒரு காரணமாகவும் சொல்கிறாங்க. ஸோ நம்மக்கிட்ட அஃபிஷியலாக இல்லாமல் உறுதியாகவும் நானும் சொல்லியிருக்கக்கூடாது போன வீடியோஸ்லாம் நடக்காதுன்னு. ஆனால் என்கிட்ட இருக்கிற ப்ரூஃபை வச்சு எனக்கு தோணுனதை நான் சொன்னேன். ஸோ நடந்தால் சந்தோஷம்தான், நடக்கும்னு கடவுளை வேண்டிப்போம். ஸோ எனிவே இதான் நான் அதில் சொல்ல வந்தது, டிஸ்கஸ் பண்ண வந்தது.
ஸோ இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு, நம்ம சேனல்ஸ் வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். யாருக்கும் ஷேர் பண்ணணும், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணணும்னா ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயே எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் எல்லாருக்குமே அதுக்கு ரிப்ளை கொடுத்துட்டு தான் இருக்கேன். மெயில் பண்ணீங்க அப்படின்னா ரிப்ளை கொஞ்சம் டைம் ஆகலாம். இன்ஸ்டாகிராம் இல்லை யூடியூப் கமெண்ட்ஸ்னால் நான் எல்லாருக்குமே ரிப்ளை கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஸோ எனவே உங்களோட சப்போர்ட்டு இருக்கும் பட்சத்தில் அடுத்தடுத்த தகவல்கள் வந்து உங்களுக்கு உடனடியாக வரும். So thank you. Please subscribe our channel. Thanks for வாட்சிங். Thanks for support.